Hi friends, welcome back to RAMOK channel. இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு ரெசிபி பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக. ஒரு கடாயில் ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் நான் கத்திரிக்காய் வந்து 4 பாகமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது ஒரு அரை வேக்காடாக இருக்கணும், கத்திரிக்காய் ரொம்ப வதங்கிடக்கூடாது. அதை வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு வெந்தயம் போட்டு நல்லா அது பொரிஞ்சதும் நான் 2 பெரிய பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் 4 பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கத்திரிக்காய் வதங்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது ரெண்டுமே போட்டு நல்லா தக்காளி வதக்க விட்டுருங்க. அது வதங்கினதும் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதில் 5 கரண்டி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் கார மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கேன்ல, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. அப்புறம் நான் கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதாவது நெல்லிக்காய் சைஸ் இருக்கும், அதை நல்லா கரைச்சி அது கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கொதிக்கிறதுக்கு அதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததும் கொதித்து முடிஞ்சிடும். ஒரு நல்லா கிரேவி பதத்துக்கு அது வந்ததும் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.